நபி சுலைமான் முதல் கோவிலை கட்டினார். அந்த கோவிலில் மிக சக்தி வாய்ந்த தீமையான ஜின்களை பாதாள சிறையில் அடைத்து வைத்தார். இலும் நாட்டிகள் இப்பொழுது ஜெருசலம் பகுதியை முழுவதுமாக கைப்பற்றிவிட்டதால் அவர்கள் இந்த அடைப்பட்ட ஜின்களை வெளியுலகத்திற்கு திறந்துவிட்டால் சலாம் என்னும் அமைதி உலகத்தில் இருக்காது. இவ்வாறான நிகழ்வுகள் நடக்கும் என்று படங்களின் மூலமாகவும் முன்னெச்சரிக்கை தந்துவிட்டார்கள். சுலைமான் நபி எழுபத்தி இரண்டு சீல்ஸ் அல்லது கீஸ் எனப்படும் மாந்திரிக குறியீடுகளை சாத்தான்களை அடைத்து வைப்பதற்கு பயன்படுத்தினார். உண்மையான மாந்திரிக புத்தகங்களை பார்ப்பதே ஆபத்தாக இருக்கும். அதனால் உங்களுக்கு புரியும் வகையில் ஒரு சில ஜின்களை பற்றி மட்டும் சொல்கிறோம். ருனோ ஒரு தலைமை ஜின். கையில் ஒரு மாந்திரிக கோல் வைத்துக் கொண்டிருக்கும். தான் வருவதற்கு முன் தன்னை வெளிக்காட்டிக் கொள்ளாது. இது கலைகளில் தேர்ச்சி பெற்றது. அதாவது ஒரு மனிதனை மிடுக்காக மற்றவர்கள் கண்களுக்கு தெரிய வைக்கும். இதனால் அவர்களுக்கு புதிய நண்பர்களையும் எதிரிகளையும் உருவாக்க காரணமாக இருக்கும். இதனை வைத்து மாந்திரிகம் செய்யும் மனிதர்களின் ஆன்மாக்களை நரகத்திற்கு கொண்டு வந்துவிடும். பெரித் ஒரு கெட்ட புத்தியுள்ள தலைமை ஜின்னாகும். மற்ற ஜின்களை விடவும் இது குறுக்கு புத்தி கொண்டது. இது ஒரு கிரீடத்தை வைத்துக் கொண்டு சிவப்பு நிற குதிரையில் சிவப்பு நிற ஆடைகளை அணிந்து கொண்டு காட்சியளிக்கும். இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் இதனுடைய முத்திரை பதித்த மோதிரத்தை அணிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலம் நிகழ்காலத்தை பற்றிய செய்திகள் இதனிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆனாலும் இதற்கு மிகவும் பிடித்தது மற்றவர்களை ஏமாற்றுவதும் துன்பப்படுத்துவதும் தான். இதனுடன் உடன்படிக்கை வைத்துக் கொள்வது ஆபத்தில் முடியும். போரஸ் ஒரு மிக சிறந்த அரச ஜினாவான். அது பார்ப்பதற்கு மிக பலசாலியான போர் வீரனை போல் காட்சியளிக்கும். இதற்கு மூலிகைகளை பற்றியும் விலை மதிப்பற்ற ராசி கற்களை பற்றியும் நன்றாக தெரியும். இதனுடன் ஒப்பந்தம் போடுபவர்களுக்கு இதற்கு தெரிந்த அறிவையும் பலத்தையும் கற்றுக் கொடுக்கும். ஆண்ட்ரஸ் நரகத்தின் ஒரு சிற்றரசு ஜின்னாகும். அது சிறகுகள் கொண்ட தேவதையாக காகம் அல்லது ஆந்தையின் தலையுடன் சக்தி வாய்ந்த கருப்பு ஓநாயின் மீது சவாரி செய்யும். பளபளக்கும் இரும்பு வாளை பிடித்தபடி தோன்றும். இது முரண்பாடு மற்றும் ஒற்றுமையின்மை ஆகியவற்றை கொண்டு வரும். இது சுலைமான் நபியின் எழுபத்தி இரண்டு ஜின்கள் வரிசையில் அறுபத்தி மூன்றாவது ஜின்னாகும். இது ஒரு ஆபத்தான ஜின்னாகும். தன்னை அழைப்பவர் கவனக்குறைவாக நடந்து கொண்டால் அழைத்த அந்த மந்திரவாதியையும் அவனின் சிஷ்யர்களையும் கொல்லும் திறன் கொண்டது. இதை அழைத்தவர்கள் மாந்திரிக பாதுகாப்பு வட்டத்தை விட்டு வெளியே சென்றால் அவர்களுக்கு உடனடி மரணத்தை ஏற்படுத்தும். மேலும் அவர்கள் பாதுகாப்பு வளையத்தை விட்டு வெளியே வரும்படி சூழ்ச்சிகள் செய்யும். இந்த ஜின்னானது ஒரு பரம்பரையை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு பரம்பரை பரம்பரையாக மக்கள் மீது தாக்குதல்களை கொண்டு வந்து கொண்டே இருக்கும். ஆஸ்மோடே ஒரு சக்தி வாய்ந்த நரகத்தின் ராஜாவாகும். நீங்கள் கேட்பீர்கள், சாத்தான் தான் நரகத்தின் தலைவன் என்று. உண்மையில் சாத்தானை விட மிக சக்தி வாய்ந்த ஜின்கள் இருக்கிறது. ஜின்களின் ஒரு வகையான இந்த ஷைத்தான் இறைவனுக்கு கட்டுப்பட்டதால் மற்ற சாத்தான்களை விட உயர்ந்த இடத்தில் இறைவன் அவனை வைத்திருக்கிறான். இந்த ஆஸ்மோடே ஒரு வித்தியாசமான தோற்றம் கொண்டது. மூன்று தலைகளை கொண்டிருக்கும். ஒன்று காளை மாட்டுடையது, ஒன்று மனிதனுடையது, மற்றொன்று ஆட்டுடையது. நரகத்தின் வலு சர்ப்பத்தின் மேல் அது சவாரி செய்யும். கையில் செங்கோலை வைத்திருக்கும். இந்த உலகம் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் அது பதில் கொடுக்கும். இதுபோல் மொத்தம் எழுபத்தி இரண்டு ஜின் வகைகளை சுலைமான் நபி பிரித்து வைத்திருக்கிறார். ஆனால் இதனை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. அது இறைவனால் தடை செய்யப்பட்டதாகும். அது ஹராமாகும்.